உலகெங்கும் இருக்கும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட மாதம் மாதம் உங்களை சந்திக்கலைன்னா நம் மனசுக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு சின்ன ஃபீலிங் வந்துடுது. ஏன்னா ஒரு உறவு போல், ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு சகோதரனை போல், அதே போல் உங்களுடைய ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு நண்பனாக உங்களை சந்திக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அந்த ஆசைக்காண்டியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிவகாசியிலேருந்து கிளம்பி சென்னை வந்து தம்பி யூடியூப் சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிறீங்க, மேலும் மேலும் அதிகமான ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம என்ன விஷயத்தை பேச போகிறோம் அப்படிங்கும்போது, நம்மளுடைய நவகிரகத்தில் சுப கிரகமாக அதி உத்தம கிரகமாக கருதக்கூடிய எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட எதிர்பார்க்கிற ஒரு கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் தற்போது மே மாதம் எண்டில் தான் என்ன பண்ணார்னா நம்முடைய மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சார். அவர் உள்ளே வந்து மே எண்டும்போது மே டூ இப்போ நல்லா இருந்தால் ஒரு ஐந்து மாத காலங்கள் கடந்திருக்கு. அவர் இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா அதிசாரமாக, அதிசாரம் அப்படிங்கிறது என்னென்னா கொஞ்சம் வேகமாக செல்வது. அதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு ஆறு மாதம் அந்த இடத்துல இருப்போம், இல்லை ஒரு வருஷம் இருப்போம், நம்ம மனசில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். திடீர்னு நம்ம வந்து இன்னொரு அந்த இடத்த விட்டு காலியாகி வேறு இடத்துக்கு போவோம், ஒரு தற்காலிகமாக போவோம். அதே மாதிரி தான் குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா இப்போ மிதுன ராசிக்குள்ளேருந்து கொஞ்சம் முன்னோக்கி செல்கிறார். பின்னோக்கி சென்றால் அது வக்ரம், முன்னோக்கி சென்றால் அது வந்து பார்த்திங்கன்னா அதிசாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய மிக இஷ்டப்பட்ட இடம், குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச இடமே ஏன்னா அது கடகம்தான். கடகராசி தான் குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட இடத்துக்கு தன் தான் வந்து உச்சம் பெற்ற இடத்துக்கு குரு பகவான் உள்ளே நுழைகிறார். அவர் எந்த மாதத்தில் என்ன தேதியில் உள்ளே வராரு அப்படின்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ளே நம்மளுடைய குரு பகவான் உள்ளே நுழைகிறார். அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் உள்ள பதினெட்டாம் தேதி உள்ளே நுழையிறவர் டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி தான் பின்னோக்கி மறுபடியும் வக்ரம் அப்படிங்கிற நிலையில் முன்னோக்கி சென்றவர் பலபடியும் பின்னோக்கி அதே போல் மிதுன ராசிக்குள்ளே மீண்டும் வருவார் என்பது கணக்கு. அப்போ குரு பகவான் கடகராசிக்குள்ளே நுழைவதனால் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, குரு பகவான் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்க போகிறார், என்னென்ன விஷயங்களில் சில ஒரு தடுமாற்றத்தை சின்னதாக ஒரு தடுமாற்றத்தை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவலைகளை மறக்க வேண்டும், கஷ்டங்களை நீக்க வேண்டும், போராட்டங்களை விரட்ட வேண்டும் என்ற வார்த்தைகளை மனதுக்குள் அதிகமாக வைத்துக்கொண்டு ஒன்றரை வருஷமாக தனித்து விடப்பட்ட நிலையில் தனிமையில் வாடிக்கொண்டு தனிமையில் பாடிக்கொண்டு இருக்கின்ற அன்பார்ந்த கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அதிசாரமாக உள்ள நுழைந்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறார், கிட்டத்தட்ட உங்கள் லைஃப் என்ன ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்க போகிறான்னு சொல்லி பார்க்க போகிறோம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் வீடான விருச்சக ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீடான மகர ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடான மீன ராசியை பார்க்கார். ஏழில் தான் சனி பகவான் வக்கரமாகி வர்றேன்டா, ஏற்கனவே உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை வச்சு செஞ்சுக்கிருக்கார். அப்போ கேது இப்போ தானே ரிலீஸ் ஆனார். அவர் கேது பகவான் இப்போ தாங்க ரிலீஸ் ஆனார், நிம்மதியாக இருந்தேங்க. இங்கே சனி பகவான் வேறு அப்பப்போ நம்மளை வந்து நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு நம்மளை பாடாப்படுத்துகிறார் அப்படின்னு நினச்சிக்கிருக்கீங்க அப்படின்னா, நம்ம முத பாடின மாதிரி தனிமையிலிருந்து இனிமை காண முடியுமான்னு சொன்ன நீங்கள் ஒரு உறவுகள் மூலமாக இனிமை காண முடியுங்கிறத சொல்ல போகிறீங்க. இவ்வளோ நாட்களாக உறவுகளும் புரிந்து கொள்ளாமல் ஓரங்கட்டப்பட்ட நம்முடைய கன்னி ராசிக்காரங்க இனிமே புரிந்து கொண்டு அன்புடன் இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை உண்மையிலேயே அற்புதமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, உங்களுடைய கணவர் ஒன்று நினைப்பார். இது வந்து ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கும். கல்யாணம் முடிக்கும் போதாங்க மானே தேனே பொன்மானே மயிலே குயிலே பொன் அப்படின்ட்டு ஒரு பாட்டு பாடி என்னைய வந்து வர்ணிச்சார். இப்போ என் வார்த்தையை கூட கேட்க மாட்டேங்காருங்க, புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்காரு, என்ன பண்ணே தெரியலங்க அப்படின்னு நினச்சிக்கிருக்கீங்கன்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடான உங்களுடைய கணவர் ஸ்தானத்தை பார்க்கார். இனிமே உங்கள் கணவர் உங்களை புரிஞ்சுக்கிடுவார். உங்களுடைய அஞ்சாம் வீடை வர பார்க்கார். அப்போ நீங்கள் அந்த வார்த்தைகளால் அவரை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். இவ்வளோ நாளாக பேசவா வேண்டாமா பேசவா வேண்டாமான்னு இருந்த சூழ்நிலைகள் மாறி பேசி தான் பார்ப்போமே, நம்ம வீட்டுக்காரர் தானே, நம்ம வீட்டுக்காரமாக தானே அப்படின்னு சொல்லி புரிதலுடன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க, பேசக்கூடிய பாசமாக ஒரு உறவுகளால் பின்னி பிணையக்கூடிய ஒரு பாண்டிங் ஏற்பட போகுது. இதில் வந்து மூன்றாம் நபர்களுடைய தலையீடு எது இருந்தாலும் சரிங்க, அது உங்களுடைய கணவருடைய குடும்பத்தில் உள்ள குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மனைவியோட குடும்பத்தில் உள்ள குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது நட்புகளாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஏதாச்சும் இருக்கட்டும். இந்த உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கக்கூடிய அத்தனை உறவுகளுமே நமக்கு அகேனா உள்ள தீவிரவாதிகள், தீண்டத்தகாதவர்கள்னு வச்சுக்கலாம். அப்போ அத்தனை விதமான சூழ்ச்சிகளும் இங்கே முறியடிக்க போகுது.
அதற்கான விஷயங்களை குரு பகவான் இயக்கி தரப்போகிறார். கன்னி ராசிக்கு மகிழ்ச்சிகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உண்டு. அதே போல் பல முயற்சிகள் எடுத்துட்டேன், என்னுடைய அரசாங்க வேலைக்காக முயற்சி எடுத்துட்டேன், என்னுடைய தொழிலுக்காக முயற்சி எடுத்துட்டேன், என்னுடைய முயற்சிகள் எல்லாமே ஃபினிஷிங்கில் எண்டிங்கில் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுது, ஏதோ கம்யூனிகேஷனில் மிஸ் ஆகுது, நான் மனசுக்குள்ளே நினச்சி வெளியே ஒருத்தவங்க சொன்னால் அந்த சொல்லி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர முடியும் ஒரு நூறு பேருக்கு அந்த விஷயம் பரவிடுது. அப்போ இது எதனால் ஏற்படுதுன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிற கன்னிராசினர்களுக்கு கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள தடைகளை நீக்கி தரப்போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. இளைய சகோதரர்களால் உங்களுக்கு ஏற்றம் உண்டு, இளைய சகோதரிகளால் மூலமாக முன்னேற்றம் உண்டு. நல்ல விஷயங்கள் ஏற்பட போகுது, நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த குரு அதிசாரமாக வந்து அற்புதமான ஒரு தடையில்லாத மகிழ்ச்சியையும் போராட்டம் இல்லாத சூழ்நிலையும் கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான குரு பகவான் அதிசாரமாக செல்வது மூலமாக ஏற்படும் மாற்றங்கள், ஏற்படும் முன்னேற்றங்களை பற்றி இப்போ பார்த்துருக்கீங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த guru peyarchi, குரு வக்கர பயிற்சி, குரு அதிசார பயிற்சி, அடுத்து சனி பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இந்த பெயர்ச்சிகள் அப்புறம் மாத பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே. குறைஞ்சது ஒரு ராசிக்கு இருபது சதவீதம் மாற்றம் இருக்கும். அதுக்காண்டி மாற்றமே இருக்காது, நீங்கள் பார்த்த வீடியோ வேஸ்ட்டு நான் சொல்ல வரல. குறைஞ்சது ஒரு இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் மாற்றம் இருக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. அதே போல் பிரிந்த உறவு சேருமா, பிடிச்ச உறவுடன் வாழலாமா, பிடிச்ச வாழ்க்கை கிடைக்குமா, கிடைச்ச வாழ்க்கை நிலைக்குமா, இப்போலாம் நிறைய விஷயங்கள் இப்போ வந்து எல்லாருக்குமே உதயம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ஒரு நூறு சதவீதம் முன்னாடி இருந்தது, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருந்தது. இப்போ வந்து ஒரு அறுபது சதவீதத்தை தாண்டி வந்துருச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு யோகத்தில் பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம், அவங்க புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னே அர்த்தம் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் வந்துருச்சு. அதே போல் நிறைய பேர் என்ன படிப்பாங்க, எப்படி படிப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும், எப்போ கடன் சுமைகள் அடையும், இப்படி நிறைய கேள்விகள் உங்களுடைய மனசில் இருக்கலாம். அப்போ அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடைகள் எப்போ கிடைக்கும், என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, என்ன வழிபாடு செஞ்சால் என்ன மாற்றங்கள் உண்டு. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வம் நமக்கு கண்டிப்பாக நன்மை செய்யும். ஆனால் நமக்கு தேவையான விஷயத்தை நகர்த்துவதற்கு நமக்கு தேவையான விஷயத்துக்கான தெய்வத்தை தேர்ந்தெடுத்து நம்ம வழிபாடு செய்யும்போது அது வேகமாக கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது அப்படிங்கிறத தயவுசெய்து நம்பாதீங்க.
எல்லா தெய்வங்களும் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க தான் செய்வாங்க. ஓகேவா? இப்போ நம்மளுடைய அப்பாவும் அம்மாவும் வந்து நம்மளை இந்த பெற்றெடுத்தது எதற்காக? பல விஷயங்களை நம்மளை உருவாக்கி நம்மளை வந்து செயல்படுத்தி நமக்கு நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறத செயல்படுத்துறது தான் நம்மளை பெற்றெடுத்தாங்க. அதே மாதிரி தான் இறைவனும் நமக்கு நல்ல விஷயங்களை செய்வார், நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்போ உங்களுக்கான வழிபாடு, உங்களுக்கான செயல்பாடை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான டைம் ஒதுக்கி உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விஷயங்களுக்கும் நான் பதில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. இன்னொரு விஷயம், நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்க. அதேபோல் உங்களுடைய சொந்தம், பந்தம், உறவு, நட்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை விதமான நபர்களுக்கும் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோ சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. வாழ்க வளமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன், ஜெயம் உண்டாகட்டும்.